Hi everyone, welcome to SR Academy. திறன் வீடியோவில் ஒவ்வொரு பாடமாக நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th standard third lesson mathematics grade லெவலில் தேர்ட் லெசன் எண்ணுரு எண் பெயர் இடமதிப்பு. எண்ணுரு எண் பெயர் இடமதிப்பு, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கொஷின் என்ன சார் கேட்டிருக்காங்க? அது என்ன சார்? எண்ணுரு கீழ்கண்ட அட்டவணையில் உள்ள விடுபட்ட கட்டங்களை நிரப்புக. எண்ணூறுனா அதை நம்பராகவே எழுதுனா அது எண்ணூறு. எண் பெயர் அப்படின்னா நம்பரை எழுத்தால் எழுதுவது எண் பெயர். விரிவு குறியீடு அப்படின்னா இது மாதிரி விரித்து எழுதுவது, கூட்டல் குறி போட்டு எழுதுவது விரிவு குறியீடு. ஓகேவா? இப்போ பார்த்துடலாமா? முதல் நம்பர் வந்து 8354. இதனுடைய எண் பெயர் எழுதிட்டோம் பாருங்க, 8354. எப்படி படிக்கிறோமோ அப்படியே எழுதி காட்டுறோம், அவ்வளோதான். விரிவு குறியீடுனா என்ன சார்? இதில் ஒன்றுகள் பத்துகள் நூறு, 1 10 100 1000 அப்படின்னு போடுவோம். 8354 அப்படின்னு எழுதிட்டோம் இல்லையா? இப்போ 8000 முதல்ல போடுங்க. 300 3 நூறுகள் 300 போடுங்க. 5 பத்துகள் 50 போடுங்க. ஒன்றுகள் வந்து 4 மட்டும் இருக்கு, 4 போடுங்க. இது மாதிரி பிரித்து எழுதுவது தான் விரிவு குறியீடு. அடுத்தது 12790 அவங்க கொடுக்கல. எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அவங்க இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. 10,000த்தையும் 2000த்தையும் கூட்டினா 12,000 வந்துடுச்சா? அதுக்கப்புறம் ஒரு 700 கூட்டுங்க 12,700. அதுவும் கூட ஒரு 90 கூட்டுங்க 12,790. அதை தான் இங்கே எழுதியாச்சு. அடுத்து 12,790 அப்படின்னு எழுதணும். விரிவு குறியீடை அவங்களே எழுதிட்டாங்க. ரெண்டாவது கேள்வி, அடிக்கோடிட்ட இலக்கத்தின் இடமதிப்பு காண்க. அப்படி ஜூம் பண்ணி பார்த்தா 54,367 இந்த 3க்கு கீழே கோடு போட்டு வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த 3இன் இடமதிப்பு என்ன சார் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, 1. எப்படி தானே எழுதுவோம்? 1 10 100 எழுதிட்டோன்னா 3க்கு நேராக என்ன இருக்குது? நூறுகள் இருக்குது. அப்போ 3இன் இடமதிப்பு 300 300. ஓகேவா? 300ன்னு தான் எழுதணும், வெறும் 100ன்னு எழுதுவது இல்லை. இப்போதைய புக்கெல்லாம் இப்படித்தான் விடை இருக்கு. அதே போல் 67,850, 1 10 100 1000. அப்போ 7இன் இடமதிப்பு 7 1000 7000.
ஓகேங்களா? ஸோ வீடியோ நல்லா இருக்கா? சரி, இதுவரை நாம் திறனில் வீடியோ போட்டிருக்கோம். 80க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். இதில் தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது. இந்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் 80க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த பாடம் வேணும், எந்த ஸ்டாண்டர்ட் வேணும்னு செலக்ட் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ அடுத்த வீடியோ, அடுத்த கணக்கு போடலாமா? கொடுக்கப்பட்ட எண்களுக்கு சரியான காற்புள்ளி இடுக. நம்பர்லாம் கொடுத்துட்டாங்க. இதில் நாம் கமா பண்ணணுமா? என்ன சார் கமா பண்ணோம்? இதில் இந்திய எண்முறை பன்னாட்டு எண்முறைன்னு சொல்லலை, ஆனால் கமா மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. போட்டுருவோம். அதாவது இந்திய எண்முறையிலே போட்டுருவோம், நம்ம பன்னாட்டு எண்முறையை சீண்ட வேணாம். ஸோ இந்திய எண்முறையில் போடும்போது முதல்ல 3 நம்பர் தள்ளி, அதாவது ரைட் சைட்லேருந்து 3 நம்பர் தள்ளி கமா, அதுக்கப்புறம் 2 நம்பர் தள்ளி கமான்னு போடுவோம். ஸோ இந்த நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா 55க்கு பக்கத்தில் கமா போடுங்க, இங்கே 18 பக்கத்தில் கமா போடுங்க, 9 பக்கத்தில் கமா போடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு பக்கத்தில் ஒரு கமா, அதுக்கப்புறம் 2 0, அங்கே ஒரு கமா, கடைசியாக ஒரு 3 0 இருக்கும். ஓகேவாயிடுச்சா? அடுத்தது கடைசி கேள்வி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கொடுக்கப்பட்ட எண்களுக்கு எண் பெயர் எழுதுக. இப்போ ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கு நாம் எண் பெயர்னா நான் ஏற்கனவே சொன்னேன், எழுத்தால் எழுதுவது தான் எண் பெயர். அதை நாம் எழுதுகிறோம். இது என்ன? 8599. அதை அப்படியே எழுதியாச்சு, 8599. அதுக்கு அடுத்தது 17,384, 17,384. இது என்ன? ரொம்ப ஈஸி சார், 1,00,000 எழுதியாச்சு, 1,00,000. அவ்வளோதான். Thank you for வாட்சிங்.